இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்றே பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கியுள்ள தனிப்பட்ட செவியிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள பிரதி அமைச்சர், போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் போர்க்குற்றங்கள் என்ற வகையில் வராது. போரின் போது சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இலங்கை இராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அர்த்தமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமைகள் அமர்வில் இலங்கைக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட உள்ளனவா என்கின்ற கேள்விக்கு பதிலளித்த போது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர, அது குறித்து எனக்கு தெரியும். கடந்த 11 மாதங்களாக எங்கள் அரசு சமரசத்தையும் இன நல்லிணக்கத்தையும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கும் ஈடுபட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கும் நிலைநிறுத்தும் வகையில் எங்களின் கொள்கை முடிவுகள் சமூகத்தில் உண்மையான மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன. இப்போது எத்தனை கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் கடந்த 11 மாதங்களில் நாங்கள் செய்தவற்றை உலகிற்கு காட்டியுள்ளோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த 2 வாரங்களாக இலங்கை சுதந்திர பாலஸ்தீன இயக்கத்தின் பல உறுப்பினர்கள் பல வகையான மிரட்டல்கள் மற்றும் துன்புறுத்தல்களுக்கு ஆளாகியுள்ளதாக சட்டத்தரணி கியாஸ் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த உறுப்பினர்களுக்கு தேவையற்ற தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளது என்றும் அவர் தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர்களது வீடுகளுக்குள் இனந்தெரியாத நபர்கள் அத்துமீறி உள்நுழைய முயற்சித்துள்ளனர். அவர்களது வாகனங்களை இனந்தெரியாத நபர்களினால் தேடப்பட்டுள்ளது. சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான இயக்கத்தை ஒழுங்கமைப்பதில் முன்னிலையில் இருந்த எங்கள் உறுப்பினர்களில் ஒருவர் நேற்று காலை பயங்கரவாத விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு தனது தொலைபேசியுடன் திரும்ப வருமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு உத்தியோகத்தர்கள் கட்டளையிட்டுள்ளனர். பாலஸ்தீனத்திற்காக பேசியதற்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னர் 2 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இன்று எமது முன்னிலை செயற்பாட்டாளர்களுக்கு இந்த தலையீடுகள் வருவதனால் இது ஒரு திட்டமிட்ட செயல் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த பதிவை பரவலாக பகிருங்கள். எதற்காக இனப்படுகொலைக்கு எதிராக பேசுகின்ற செயற்பாட்டாளர்களை துன்புறுத்தும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது என்ற கேள்வியை அரசை நோக்கி கேளுங்கள் என்று அவர் மேலும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.